சத்தியவசன காலை தியான நிகழ்ச்சியிலே இணைந்திருக்கிற உங்கள் யாவரையும் ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் வாழ்த்தி வரவேற்கின்றோம். இந்த நாளிலே உங்களோடு கூட கூடி வாழுங்கள் என்கிற தலைப்பிலே ஒரு சிந்தனையை நான் முன்வைக்க விரும்புகின்றேன். 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு இப்படி ஒரு ஆலோசனையை கொடுக்கின்றார். அவர் சொல்லுவது என்ன? உபவாசத்திற்கும் ஜெபத்திற்கும் தடையிராதபடிக்கு இருவரும் சில காலம் பிரிந்திருக்க வேண்டுமென்று சம்மதித்தால் அன்றி ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாதிருங்கள். உங்களுக்குள்ளே விரதத்துவம் இல்லாமையினால் சாத்தான் உங்களை தூண்டி விடாதபடிக்கு மறுபடியும் கூடி வாழுங்கள். அப்போஸ்தலனாகிய பவுலிடத்திலே கொரிந்து சபை ஒரு கேள்வி கேட்டிருந்தது. கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் எங்களுடைய குடும்ப வாழ்க்கையை நாங்கள் வாழலாமா வாழக்கூடாதா? திருமண பந்தத்திலே நாங்கள் இணைந்து நாங்கள் கணவன் மனைவியாய் நாங்கள் ஒன்றாய் வாழுவது பாவமா அல்லது சரியா பிழையா என்ற அர்த்தத்திலே ஒரு கேள்வியை அவர்கள் கேட்டார்கள். அதற்கு பதிலளிக்கும் வண்ணமாக அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை அந்த அதிகாரம் முழுவதிலும் அவர் அங்கே குறிப்பிடுகின்றார். நான் இப்பொழுது உங்களுக்கு சொல்ல விரும்புகின்ற ஒரு காரியம் என்னவென்றால், கூடி வாழுங்கள், கூடி வாழுங்கள். நான் எதை கருதுகிறேன்? ஒரு குடும்பமாக கூடி வாழுங்கள், கணவன் மனைவியாக கூடி வாழுங்கள், பிள்ளைகளும் பெற்றோருமாய் கூடி வாழுங்கள் என்கிறதான ஒரு செய்தியைத்தான் நான் இன்றைக்கு உங்கள் முன்பாக வைக்கின்றேன். மனிதன் இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட பொழுது ஆண்டவர் அந்த மனிதன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல, அவனுக்கு ஒரு குடும்பத்தை நான் கொடுக்க வேண்டும் என்று ஒரு மனைவியை கொடுத்தார். அதன் பிரதிபலனாக பின்பு அவர்களுக்கு குழந்தைகள் கிடைத்தது, பின்பு பரம்பரை பெருகியது என்று நாங்கள் வாசிக்கின்றோம். மனிதனுக்கான தேவ திட்டங்களிலே பிரதானமான ஒன்று குடும்பம். அவை இந்த குடும்பத்தை குறித்து தேவன் ஒரு முக்கியமான ஸ்தானத்தை அவருடைய இருதயத்திலே வைத்திருக்கிறார். அது மாத்திரம் அவருடைய செயல்பாடுகளிலே அவருடைய ஆலோசனைகளிலே அது தெளிவாக வெளிப்படுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். பழைய ஏற்பாட்டிலே மனிதனுக்கு ஒரு குடும்பத்தை கொடுத்தவர் புதிய ஏற்பாட்டிலே தம்முடைய முதலாவது அற்புதமாக ஒரு திருமண வீட்டிலே தான் அற்புதத்தை செய்தார் என்று நாங்கள் வாசிக்கின்றோம்.
அது மாத்திரமல்ல, ஆண்டவர் குடும்ப வாழ்க்கையை, திருமண வாழ்க்கையை தமக்கும் தம்முடைய மணவாட்டியாகிய சபைக்கும் இடையில் இருக்கிற தொடர்பை காண்பிக்கும்படியான ஒரு உதாரணத்துக்கு பயன்படுத்துவதையும் நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே குடும்பம் என்பது தேவனுடைய பார்வையிலே மிக விலையேற பெற்ற ஒன்று. ஆனால் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாங்கள் குடும்பங்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவத்தை கொடுக்கிறோம்? இன்றைக்கு இலங்கையில் அதிகமான விவாகரத்துக்கள் நடக்கிறது. உலகம் முழுவதும் இன்றைக்கு குடும்ப ஜீவியத்தினுடைய பெருமதி குறைந்து கொண்டு போகிறது. திருமண ஒப்பந்தத்துக்குள்ளே வந்து ஒருவரோடொருவர் இணைந்து வாழ இன்றைக்கு அநேகர் தயங்குகிறார்கள். அநேக வாலிபர்கள் இன்றைக்கு எங்களுக்கு திருமணம் வேண்டாம் என்று கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு சிலர் திருமண ஒப்பந்தம் வேண்டாம், ஆனால் நாங்கள் கூடி வாழ்வோம் என்கிறதான ஒரு லிவிங் டுகெதர் என்கிறதான ஒரு ஒப்பந்தத்துக்குள்ளே அவர்கள் வாழுகின்றார்கள். இந்த திருமணம் என்கிறதான ஒரு பிணைப்புக்குள்ளே, ஒரு இணைப்புக்குள்ளே, ஒரு பந்தத்துக்குள்ளே வருவது இன்றைக்கு அநேகருக்கு சங்கடமான ஒரு விடயமாக இருக்கிறது. அப்படி இணைந்தாலும் இன்றைக்கு தேவ நோக்கங்களை பார்க்கிலும் குடும்பத்தை தேவன் எதற்காக ஏற்படுத்தினார் என்பதை கருத்திலே கொள்ளாமல் இன்றைக்கு பொருளாதார ரீதியான காரியங்களை மட்டும் சில வேளைகளிலே கருத்திலே கொண்டு ஒரு சிலர் வாழுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். இன்றைக்கு ஒரு சில கணவன்மார், இன்றைக்கு ஒரு சில மனைவிமார் அல்லது அப்பாமார் அம்மாமார் இன்றைக்கு வீட்டிலே இல்லை, குடும்பத்திலே இல்லை. அவர்கள் குடும்பத்துக்காக உழைக்கிறேன் என்று சொல்லி அவர்கள் வெளி தேசங்களுக்கு போகிறார்கள். ஒரு தரம் போகும் பொழுது சொல்லுவார்கள், 2 வருடத்தில் நான் வந்து விடுவேன். ஆனால் அந்த 2 வருடம் கடந்த பிறகு அவர்கள் வீட்டுக்கு வந்து குடும்பத்தோடு இருப்பார்களே, ஆனால் இல்லை போதாது, நான் இன்னும் ஒரு தடவை போக வேண்டும். இப்படியே பல வருட கணக்காக இருக்கின்ற அநேகரை நான் கண்டிருக்கின்றேன். இன்னும் ஒரு தடவை, இன்னும் ஒரு தடவை என்று அவர்கள் போய்கொண்டிருக்கிறார்கள். பிள்ளைகள் சிறியவர்களாக இருந்து இன்றைக்கு வாலிபர்களாகிவிட்டார்கள். ஆனால் அப்பா இன்னும் வீட்டில் இல்லை. இன்றைக்கு அநேகருடைய சிந்தனை என்னவென்றால், பொருளாதாரம் இல்லாமல் நாங்கள் ஜீவிக்க முடியாது, உண்மைதான். ஆனால் பொருளாதாரம் மட்டும் இருந்தால் குடும்ப வாழ்க்கை சிறப்புறுமா என்ற கேள்வியை நாங்கள் சிந்திக்க வேண்டும். ஆகவே அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கு என்ன சொல்லுகிறார்? நீங்கள் உங்களுடைய குடும்பத்தை சிறப்பானதாய் கொண்டு நடத்த வேண்டுமாயிருந்தால், குடும்ப வாழ்க்கை பலமுள்ளதாய் இருக்க வேண்டுமானால், குடும்ப வாழ்க்கை உறுதியானதாய் அஸ்திவாரம் போடப்பட்டு கட்டப்பட வேண்டுமானால் நீங்கள் கூடி வாழ வேண்டியது அவசியம். இன்றைக்கு ஒரு சில தகப்பன்மாரை நான் கண்டிருக்கிறேன். அவர்கள் வெளிநாட்டிலே பல காலங்களை செலவிடுகிறார்கள். அவர்கள் தொலைபேசியிலே மிகவும் அன்பாய் தங்களுடைய பிள்ளைகளோடு மனைவியோடு பேசுவார்கள். ஆனால் விடுமுறைக்கு வீட்டுக்கு வந்தால் அவர்கள் ஒரு முழு நாள் வீட்டிலே இருப்பது அவர்களுக்கு சங்கடமாக இருக்கிறது. ஏனென்றால் பிள்ளைகளுடைய சத்தம், மனைவியினுடைய பேச்சுக்கள் எல்லாம் அவர்களுக்கு ஒரு அசௌகரியத்தை உண்டு பண்ணி ஒரு வித்தியாசமான சூழலை உண்டு பண்ணுகிறபடினாலே சிலர் சீக்கிரமாக திரும்பவும் வெளிநாடு போனவர்களை நான் அறிந்திருக்கிறேன். அல்லது சிலர் தங்களுடைய வீடுகளை விட்டு வெளியேறி நண்பர்களோடு அவர்கள் நேரம் செலவிடுகிறதை நான் அறிந்திருக்கிறேன்.
எனக்கு அருமையானவர்களே, ஜீவிக்க பொருளாதாரம் அவசியம் என்பது உண்மை. ஆனால் அதே வேளையிலே நாம் வீட்டிலே தேவையான எல்லாவற்றையும் கொடுத்து, வீட்டை கட்டி கொடுத்து, வீட்டிலே உபகரணங்களை கொடுத்து, பிள்ளைகளுக்கெல்லாம் தனித்தனியாக ஒவ்வொரு அறைகளை கொடுத்து, படுக்கைகளை கொடுத்து, பெரிய டிவியை வாங்கி போட்டு, பிள்ளைகள் வாகனங்களிலே பாடசாலைக்கு போய் வர வசதிகள் எல்லாம் செய்து கொடுத்து, எந்த குறையும் இல்லாமல் அவர்களை நாங்கள் வளர்க்கக்கூடும். அது எங்களுக்கு ஒரு பக்கத்தில் திருப்தியை தரக்கூடும். ஆனால் அப்பா என்கிற அந்த நபர் செய்ய வேண்டிய கடமைகளை நாங்கள் செய்கிறோமா? பிள்ளைகள் வளர்ந்து வரும் பொழுது அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த அன்பை, அந்த பராமரிப்பை, அந்த அரவணைப்பை நாங்கள் கொடுக்கிறோமா? பிள்ளைகளுக்கு தேவையான ஆலோசனைகளை அவ்வப்போது நாங்கள் கொடுக்கிறோமா? பிள்ளைகளோடு நேரம் செலவிடுகிறோமா? அப்பாவுக்கும் பிள்ளைகளுக்கும் இடையிலே, அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இடையிலே ஒரு உறுதியான ஒரு உறவு கட்டப்படுகிறதா? இன்றைக்கு அநேக குடும்பங்கள் இன்றைக்கு சிதைந்து போகிறது. நீண்ட காலம் பிரிந்து வாழும் பொழுது, பல சவால்களுக்கு சோதனைகளுக்கு அகப்படும் பொழுது கணவன்மார் அல்லது மனைவிமார் அல்லது பிள்ளைகள் தப்பான முடிவுகளை எடுக்கிறார்கள். இன்றைக்கு உலகத்திலே இருக்கின்ற அநேக குற்றச் செயல்களில் ஈடுபடுகிற நபர்களுடைய பின்னணியை கவனித்து பாருங்கள். சரியான அப்பாவுடைய உறவு வழிநடத்தல் அங்கே இல்லாதபடியினாலே தான் அது நடக்கிறது. ஆகையினாலே இன்றைக்கு நாம் சிந்திக்க வேண்டியது அவசியம். நாம் ஒன்றாய் கூடி ஒருவரோடு ஒருவர் இணைந்து ஒருவருக்கு ஒருவர் உறுதுணையாக நாம் வாழவே குடும்பம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த குடும்பம் இன்றைக்கு ஒன்றாய் இருக்கிறோமா, பிரிந்திருக்கிறோமா? தற்காலிக பிரிவு ஓகே, ஆனால் நீண்ட காலம் வருடக்கணக்காக நாங்கள் பிரிந்து வாழுவது தேவ சித்தம் அல்ல அருமையானவர்களே. அது நம்முடைய குடும்பத்துக்கு ஒரு ஆசீர்வாதமான காரியமாய் அமையாது. ஆகவே இதை குறித்து சிந்தியுங்கள். பவுல் சொல்கிறார், கூடி வாழுங்கள். இந்த காலை வேளையிலே உங்களுக்கு நான் இதை மறுபடியும் உங்களுக்கு சொல்லி, நான் உங்களை உந்துவிக்க, உங்களை ஊக்குவிக்க, உங்களை சிந்திக்க நான் தூண்டுகிறேன். உங்களுடைய குடும்பத்தோடு கூடி வாழுங்கள். நீண்ட கால பிரிவினைகள் வேண்டாம். ஒன்றாய் குடும்பமாய் வாழ்ந்து குடும்பத்தை கட்டுவோம். பலமுள்ள எதிர்கால சந்ததியை கட்டுவோம். பரலோக பிதாவே, சந்தர்ப்ப சூழ்நிலைகளினால் நாங்கள் பிரிந்திருந்தாலும் அதை ஒரு நீண்ட கால பிரிவினையாய் மாற்றி விடாதபடி நாங்கள் ஒன்றாய் கூடி வாழ எங்களுக்கு உதவி செய்வீராக. சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி தாரும், குறைவுகளை நிவிர்த்தி செய்யும் வாய்ப்புகளை எங்களுக்கு தந்தருளும்படியாய் ஒன்றாய் குடும்பமாய் உறுதியான பலமுள்ள கட்டப்பட்ட குடும்பமாய் வாழ எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யும். இயேசுவின் நாமத்தினாலே ஆமென். குடும்பமாய் கூடி வாழ்வோமாக.